ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்து என்னென்னா அரியலூர் மாவட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டத்துடைய தலைநகர் பார்த்தீங்கன்னா அரியலூர் தான். அதோடைய பரப்பு பார்த்தீங்கன்னா 1940 சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 7,54,894 பேர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைனோசர் முட்டைகள் இந்த மாவட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்து வந்து அரியலூர் தான் தமிழ்நாட்டுடைய 31வது மாவட்டம். அரியலூர் வந்து தமிழ்நாட்டுடைய சிமெண்ட் சிட்டி என்று சிறப்பிக்கப்படுகிறது. ஏன்னா அங்கே சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படுகிறதால். அடுத்து பார்த்தீங்கன்னா கரைவெட்டி பறவை சரணாலயம் அரியலூர் அருகே இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அரியலூர் பற்றி இன்னும் டீட்டெயில் நிறைய என்னுடைய ரீட் கேப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? அரியலூர் வந்து சட்டமன்ற தொகுதியில் வந்து 3 இருக்குது. அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் குன்னம். பாராளுமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா சிதம்பரம் 3 இருக்குது. அடுத்து வருவாய் கோட்டங்கள் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது மொத்தம். அரியலூர், உடையார்பாளையம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டங்கள் வந்து 4 இருக்குது. அரியலூர், செந்துறை, ஆண்டிமடம், உடையார்பாளையம். ஓகேங்களா? நகராட்சி 2 இருக்குது. அரியலூர், ஜெயங்கொண்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையத்தில் தோல் பொருட்கள், தரை விரிப்புகள், கைத்தறி துணிகள் புகழ்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னும் அரியலூர் பற்றி நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா என்னுடைய இந்த கேப்ஷன் வந்து ரீட் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அரியலூர் பற்றி டீட்டெயில் ரீட் கேப்ஷனில் மறுபடியும் அகைன் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டன்றது கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து அரியலூர் மாவட்டக்காருக்கு நீங்கள் டேக் பண்ணுங்கள். நன்றி.